இங்கே பாருங்க, ஒரு அதிசய நீர் ஊற்றுங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த பக்கம் காஷ்மீரில் இருக்கிற மாதிரி ஒரு குளிர், இந்த பக்கம் பார்த்தா வெது வெதுப்பான ஒரு மண் சேரில் ஒரு சூடு. அப்படியே இந்த வண்டியெல்லாம் வர்றது, இந்த பக்கம் ஒரு சூடு, இந்த பக்கம் ஒரு குளிர். இப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் பார்க்கவே முடியாதுங்க. ஐயோ ஐயோ, தவக்கலை பாருங்க, அப்படியே மேலே ஏறுதுங்க. மீன் கையெல்லாம் அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அப்படியே அப்படி ஒரு இதமாக இருக்குதுங்க. செமையாக இருக்குதுங்க. இது இல்லை, ஐயோ நீச்சல் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இப்போ பாருங்க, நான் நீச்சலெல்லாம் அடிக்கிறேன். வா, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு பைசா செலவு இல்லைங்க. நீங்கள் பாட்டு காலையில் வந்தோம்னா நீச்சல் அடிச்சுட்டு அழகாக ஆஃபீஸ் போகலாம், எந்த வேலைக்கும் போகலாம். இது மட்டும் இல்லை அப்பா, ஆ கொஞ்சம் இப்போ அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நிறையா முள் இருக்குதுங்க. இந்த முள் காலையில் சாயந்தரத்தில் காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்கெல்லாம் வர்ற இடம் இது. அப்படி இருந்தால் கூட ஒரே ஒரு கொஞ்சம் முள் கூட குத்துறது இல்லைங்க. அதுதான் ஒரு அதிசயமே. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த முள் பஸ்ஸு வந்துச்சுன்னா அதே தானாக விளைக்கிறது. அந்த இதில் ராமேஸ்வரம் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, ரயில் பாலம், அந்த மாதிரி அதே அப்படியே விலகி நிற்குதுங்க. அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது பாருங்களேன், ஐயோ இன்னும் சங்கீதம் கூட கற்றுக்கலாங்க. சாரி கா மா பா தா நீ சா. வா, என் குரல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணியில் நான் டெய்லி வந்து இனிமேல் குளிக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டுங்க. அப்படி ஒரு அற்புதமாக இருக்குது. எனக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நான் பொறுப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இருங்க, கொஞ்சம் நீச்சல் அடிச்சுக்கிறேன். அப்பா ஒன்றும் முடியல, கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம். பாருங்களேன், இப்போ ஓய்வு எடுக்கிறதுக்கும் இங்கே அப்படியே ஒரு ஐலாண்டுங்க, ஒரு தரை. நீங்கள் இந்த பக்கம் நீச்சல் அடிக்கலாம், இந்த பக்கம் ஓய்வாக இருக்கலாம். இப்படி ஒரு இடத்த நீங்கள் உங்களால் பார்க்கவே முடியாதுங்க. டெய்லி வாங்க, இலவசமாக நல்லா நீச்சல் அடிங்க. அப்படியே அப்படி ஒரு இதுங்க. ஏங்க உங்களை தான் வாங்க.